தமிழ்நாட்டிற்கு வாய்த்திருக்கும் முதலமைச்சர் எப்படிப்பட்ட பொம்மை முதலமைச்சர் என்பதற்கு இன்று வெளியிட்ட போட்டோ ஷூட் வீடியோவே சாட்சி. கரூரில் உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்தியும் மக்களின் சந்தேகங்களை பதிவு செய்தபோது பதிலளிக்காமல் அவதூறு என்கிறீர்கள். ஆனால் போஸ்டர்கள், காவல்துறை குளறுபடிகள், தடியடி காட்சிகள் இவை அனைத்தும் உண்மை. அமைச்சர் ஒருவர் அழுவது போல் நடிக்க முடியாமல் சிக்கியதும், துணை முதல்வர் போட்டோ ஷூட் எடுத்து உடனே துபாய் சென்றதும், கள்ளச்சாராய மரணங்களில் காட்டிய அலட்சியமும், ஏர்ஷோவில் உயிரிழப்புகளுக்கு அப்போது காட்டிய அக்கறையின்மையும் உங்கள் ஆட்சியின் முகம். இதையெல்லாம் மறைக்க ஒரு நபர் ஆணையம் அமைத்துள்ளீர்கள். ஆனால் மக்களுக்கு அது ஒருதலைப்பட்சமான ஐ வாஷ் விசாரணை என்பது தெளிவாகிறது. கரூர் துயரத்தின் உண்மை வெளிவரவும் நீதி கிடைக்கவும் சிபிஐ விசாரணை அவசியம். மக்கள் துயரத்தில் இருக்கும் இந்த நேரத்தில் போட்டோ ஷூட்டால் மேலும் துன்புறுத்த வேண்டாம். திரு எம்.கே. ஸ்டாலின் அவர்களே, மக்கள் துயரத்தில் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலும் உங்கள் போட்டோ ஷூட்டால் மக்களை மேலும் துன்புறுத்தாதீர்கள்.